எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிற டாபிக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குபேரா படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்கு பிறகு Dhanush அவர்கள் வந்து பேசின விஷயத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குபேரா படத்துடைய ட்ரெய்லர் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். படத்தை பார்க்கும்போது, ட்ரெய்லரை பார்க்கும்போது பயங்கர ப்ராமிசிங்காக இருக்குது அப்படி இப்படின்லாம் நம்ம சொல்கிறத விட ஓரளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு கூட்டியிருக்கு. அந்த பிச்சைக்காரன் படம் இருக்குல்ல, விஜய் ஆண்டனி நடித்த பிச்சைக்காரன் படத்தை வந்து கொஞ்சம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அப்புறம் திருடா திருடி திருடா படம் இருக்குல்ல, திருடா திருடியா சாரி திருடா திருடா பழைய படம் இருக்குல்ல, அந்த படத்தை வந்து கொஞ்சம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இந்த பணம் சம்மந்தப்பட்ட மேட்டர்லாம் பார்க்கும்போது. ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு படமாக இந்த படம் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. Dhanush அவர்களுக்கு வந்து ஆக்டிங்க்கு நிறைய ஸ்கோப் இருக்க மாதிரி வந்து அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பாலிவுட் ஆர்டிஸ்ட் அது இதுன்னு நிறைய பேர் உள்ளே இருக்காங்க. ஸோ ரஷ்மிகாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லக் இருக்குது. அவங்க வந்து நடிக்கிற சில படங்கள் வந்து பயங்கரமான ஒரு கலெக்ஷன் வருது. இந்திய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு ஹீரோயினாக மாறி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ராசினால் வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கெட் இருக்கட்டும். ஆக ட்ரெய்லர் வந்து ஒரு எதிர்பார்ப்பு கூட்டியிருக்கு. ஜூன் இருபதாம் தேதி வந்து இந்த படம் வரப்போகுது. அதே மாதிரி நம்ம அமீர் கான் சாருடைய படம் ஒன்று வருது. அதுக்கப்புறமேட்டு நம்முடைய அதர்வாவுடைய டிஎன்ஏ அப்படிங்கிற படம் மூணு படமும் வருது. எந்த படம் நல்லா இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இப்போ லாஸ்ட்டு ஜூன் மாதத்தில் வந்த படங்கள் படங்கள்லேருந்து ஜூன் மாதத்துலேருந்தே வந்து சரியான படங்கள் வந்து வரவே இல்லை. நான் வந்து கூலி படத்துக்கு பயங்கர ஆர்வத்தோடு வந்து காத்துட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் வரப்போகின்ற படங்களுக்கு தான் பயங்கர ஆர்வமாக காத்துட்ருக்கிறேன். அதுக்கு முன்னாடி சில படங்கள் நல்லா ஓடிச்சுன்னா அது நம்மளுடைய எப்படி சொல்கிறது, நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் மாதிரி, எப்படி டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு படம், லெவன் அப் அப்படிங்கிற மாதிரி ஒரு படம் அந்த மாதிரி நல்ல படமாக இருந்துச்சுன்னா சந்தோஷம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். சரி, Dhanush அவர்கள் வந்து பேசின விஷயத்தை வந்து இப்போ வருவோம். Dhanush அவர்கள் வந்து ஏன் அப்படி பேசினதுல திடீர்னு வந்து Dhanush அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு மூணு ஆடியோ லஞ்சில் பார்க்கும்போது உடனே ரஜினி சாராக மாறிடுறார். ரஜினி சார் என்ன ஃபார்மேட்டில் பேசுகிறாரோ அதே மாதிரி வந்து மாறிடுறார். ஏன்னா Dhanush அவர்கள் பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் பிரதீப் ரங்கநாதன் வந்து தனுஷா மாதிரி வந்து எல்லா மேடையிலையும் பேசுகிறார். தனுஷோடைய அந்த ஃபார்மேட் வந்து அவர் எடுத்துக்கிட்டனால Dhanush வந்து ரஜினி சாரோட ஃபார்மேட் எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டார். அதுவும் சம்மந்தமே இல்லாமல் நான் யார் தெரியுமா, என்னை பற்றி ஒரு நாலு வதந்தி போட்டுட்டீங்கன்னா என்ன ஆயிருமா, Dhanush அவர்களை கண்டுக்கவே இல்லை யாருமே. எல்லா இடங்களையும் அவரை பற்றி பேசுவாங்க, சில இடங்களில் பேசுவாங்க, பட் ஆனால் அது பெருசாக வந்து எடுத்துக்க மாட்டாங்க. சுசித்ரா அவர்கள்லாம் பயங்கரமாக தனுஷை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு நயன்தாரா கூட வந்து ஒரு இஷ்யூ வந்துச்சு, அந்த டைம்லேயும் பயங்கரமாக வந்து பேசிட்டு இருந்தாங்க. தனுஷுக்கு ஆப்போசிட்டாக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரியாக்ட் பண்ணாங்க. இதெல்லாமே நடந்தது. பட் ஆனால் அது யாருமே ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கல. ஏன்னா அது ஒரே காரணம், Dhanush அவர்கள் அமைதியாக இருந்த ஒரே ஒரு ரீசன்னால Dhanush அவர்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான இம்பாக்ட் உருவாச்சு. பட் ஆனால் இன்றைக்கி பேசும்போது இவங்க இருபத்தி மூணு வருஷமாக என் கூட வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க, என்னுடைய என்னுடைய ஒரு மிகப்பெரிய கோட்டை, என்னோட ரசிகருடைய கோட்டை, அதை யாருனாலையுமே அசைச்சிக்க முடியாது அப்படி இப்படின்லாம் வந்து பயங்கரமாக பில்டப் கொடுத்துருக்காரு. அவ்வளோ பெரிய அளவுக்குலாம் தம் கட்டி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. யார்கிட்ட நண்பா பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. Dhanush அவர்களுடைய ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, ஒரு விமர்சனம் வருதுன்னா அதுக்கு பதில் சொல்லாமல் கடந்து போகிறது தான். அதனால தான் Dhanush அவர்கள் வளர்ந்தார். காதல் கொண்டேன் படமாக இருக்கட்டும், திருடா திருடி படமாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல படங்கள் நடிக்கும்போது புதுக்கோட்டை இந்த சரவணன் படத்துலாம் வந்து Dhanush அவருடைய உடம்பை பார்த்து அவ்வளோ கிண்டல் பண்ணாங்க.
சுல்லான் படத்தை பார்த்து கிண்டல் பண்ணாத ஆட்களே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல இருந்து எதுக்குமே பதில் சொல்லாமல் தன்னுடைய வெற்றி மூலமாக தனுஷ் அவர்கள் பதில் சொல்லிட்டு இருந்த ஒரே காரணத்தினால்தான் தனுஷ் அவர்கள் மேலே வந்து மரியாதை வந்து அதிகமாச்சு. பட் ஆனால் இந்த லாஸ்ட் இந்த ஆடியோ லான்ச்சில் பேசும்போது தனுஷ் அவர்களுடைய பேச்சில் வந்து ஒரு மெச்சூரிட்டி இல்லாத தன்மையை வந்து பார்க்க முடியுது. எண்ணம் போல் வாழ்க்கை அது மாதிரி சிம்பிளாக சொல்லிட்டு போகிற தனுஷ் அவர்கள் ஏன் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பேசினாருன்னு தெரியல. யாருமே கண்டுக்காமல் இருக்காங்களே, நம்ம வந்து ஆக்ரோஷமாக பேசினா தான் இது ஒரு பில்டப் கிடைக்கும், நம்முடைய ரசிகர்களையாச்சும் நம்ம வந்து ஒரு பில்டப் பண்ணி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு பேசினாரா அப்படிங்கிறது தெரியல. தனுஷோடைய ரசிகர்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், எதுக்கு நம்ம தலைவர் வந்து இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோணியிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் உண்மையான தனுஷோடைய ரசிகர்களுக்கு. மற்றபடி இந்த திரைப்படம் வந்து ஓடுனாதான் தனுஷ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை நோக்கி வந்து நகர முடியும். ஏன்னா சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் எல்லாருமே பெரிய பெரிய கலெக்ஷன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தனுஷ் அவர்கள் மாதிரியான அவர் வந்து மிடில் ஏஜ் படமாக அவர் நடிச்சிட்டு இருந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளே இருந்தார். இப்போ அதுக்கு கீழே வந்து நிறைய ஆர்டிஸ்ட் உருவாயிட்டாங்க. இப்போ மணிகண்டன், அப்புறம் கவின், அதுக்கப்புறம் நம்மளுடைய ஹரிஷ் கல்யாண், இந்த மாதிரி பசங்களாக இருக்காங்கல்ல, ஒரு குரூப் இருக்காங்கல்ல, அப்புறம் பிரதீப் ரங்கநாதன், அதுக்கப்புறமேட்டு புதுசாக ரெண்டு மூணு பசங்களாக வராங்க, மலையாளத்துலேருந்து பல பேர் உள்ளுக்குள்ளே வர போகிறாங்க, அவங்களுடைய படங்கள் டப்பிங் பண்ணால் கூட நல்லா ஓடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு இருக்கனால ஸோ இனிமேல் வந்து அந்த காலேஜ் சம்மந்தப்பட்ட கதைகள், அப்புறமேட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே வர கதைகளை வந்து தனுஷ் அவர்களால் பண்ண முடியாது. அவர் கொஞ்சம் மெச்சூர்டான கதைகள் மட்டும் தான் செலக்ட் பண்ண, குபேரா மாதிரியான படங்கள் தான் அவர் செலக்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார். ஆக அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய இடத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக ஒரு போராட்டம் பண்ணியிருக்காரு. அந்த போராட்டம் தான் அந்த ஆடியோ லான்ச்சில் பேசுகின்ற பேச்சு. விஜய் சாருக்கும் தனுஷ் சாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை என்னன்னா, ஆடியோ லான்ச்சில் வந்து பயங்கரமாக பேசுவாங்க, மற்ற எந்த இடத்துலையுமே அவங்க பயங்கரமாக பேசிக்கவே மாட்டாங்க. ஒரு வாட்டி வந்து ஃபேன்ஸ் மீட் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கே தனுஷ் அவர்கள் வந்து சரியான நேரத்துக்கு வரவே இல்லை. அவர் வந்து இவ்வளோ சொல்லிட்டு இருபத்தி மூணு வருஷமாக வந்து பக்கபலமாக இருக்கிற அந்த ஃபேன்ஸுக்கே வந்து பயங்கரமான ஸ்பேஸ் கொடுக்காம தான் தனுஷ் அவர்கள் நிறைய இடத்துல இருந்திருக்கிறாப்புல அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தரோட ஃப்ரெண்டு வந்து தனுஷ் அவரோட ரசிகர் மன்றத்தில் இருந்தால் அவன் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி கொஞ்ச நேரம் கூட இல்லை, டக்குன்னு கிளம்பிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் வந்துச்சு. ஸோ தனுஷ் அவர்கள் அவருடைய ஃபேன்ஸை மதிக்கிறாரு, ஆன்லைனில் மதிக்கிறாரு, நிஜத்துலையும் மதிக்கிறாரு. பட் ஆனால் அதிகமாக ஸ்பேஸ் கொடுக்கறதில்ல. இந்த மேடையில் பேசுகிற அளவுக்கு, மேடையில் அவங்க பேசுகிற அந்த பில்டப் அளவுக்கு வந்து அந்த செய்கைகள் இல்லை. ஸோ ராயன் படம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொஞ்சம் மிக்ஸ்டு ரிவ்யூ அது மாதிரிலாம் வந்தால் கூட படம் ஓரளவுக்கு நல்ல கலெக்ஷன் வந்து எடுத்துச்சு. அதையும் தாண்டி இப்போ வந்து முக்கியமான ஒரு இடத்த நோக்கி அவர் நகரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குபேரா படத்துக்காக ஒரு ப்ரொமோஷனுக்காக தனுஷ் அவர்கள் தம் கட்டி பேசியிருக்காரு அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. நான் அதை வந்து அப்படி தான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதலாம். அது உங்களுடைய பர்சனல் கருத்து. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். பாய்ஸ் கார்டனில் ஒரு நூறு கோடி வந்து வீடு வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம உட்காந்துட்டு நீதி நேர்மை நியாயம்னு பேசிக்கிட்டு இருந்தால் லாஜிக்கலி சரியா இல்லை. லைஃப்பில் நீங்கள் கடந்து வந்த பாதையை மட்டும் சொல்லுங்கள் போதும். கூட நிற்கிற ரசிகர்கள் எல்லாத்துக்குமே தெரியும் ஏன் உங்களை வந்து ரசிக்க ஆரம்பிச்சிங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரியும். மேடையில் மைக்கை பிடிச்சா எல்லாருமே வந்து ரஜினிகாந்த் ஆயிட முடியாது. அதுதான் வந்து விஷயமே. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பேசுகின்ற வார்த்தைகளுக்கு ஏன் வந்து இம்பார்ட்டன்ஸ் வருது அப்படின்னா, ஆரம்ப காலத்துலேருந்து வருது அப்படின்னா, அவரே நிறைய விமர்சனங்கள்லாம் பண்ணுறாங்க. ஏன் வருதுன்னா அவருடைய பயணம் வந்து மிகப்பெரிய பயணம். அதாவது ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணவங்க ரஜினி சாராக இருக்கட்டும், அஜித் சாராக இருக்கட்டும், கமல் சாரே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாக்குள்ளே வரதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து பெரிய ஃபெமிலியரான ஃபேமிலியாக இருந்தால் கூட அவரும் வந்து நிறைய விஷயங்கள் மெனக்கட்டிருக்கார். நம்ம ஒரு வசதியான குடும்பத்துலேருந்து வந்திருந்தால் கூட நம்ம இந்த சினிமாக்காக சினிமாக்காக பல மெனக்கடல்கள் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு வந்து கமல் சாரும் போட்டிருக்காரு. ஸோ இவங்களுக்கு இப்போ வந்து நம்ம தனுஷ் அவர்களுக்கெல்லாம் தனுஷ் அவர்கள் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் சினிமாக்குள்ளே வந்தவர். அந்த சூழ்நிலைக்குள்ளே அவருடைய குடும்பத்துடைய வறுமைக்காக வந்து தான் சினிமாக்குள்ளே வரார். அவர் வந்து சந்தித்த ஒரே விஷயம் வந்து உருவகேலி அப்படிங்கிறது தனுஷ் அவர்கள் வந்து சந்திச்சார். அதை தாண்டி ஜெயிச்சிருக்காரு. அந்த வெற்றியை வந்து ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. அமைதி காத்து நகர்ந்து போயிட்டு பல விமர்சனங்களுக்கு பதில் சொல்லாமல் நகர்ந்து போயிட்டாலே மிகப்பெரிய ஒரு மரியாதை வந்து தனுஷ் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி மேடையில் வந்து சவடால் பேசாமல் இருந்தால் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வந்து தனுஷ் அவர்களை ஒரு பர்ஃபார்மராக ஹாலிவுட் ரேஞ்ச் வரைக்கும் போய் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்க ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து பார்க்குறாங்க. அதை அது அப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதுங்களேன். இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.